ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சிருக்கோம். இன்றைய தினம் 330வது நாமாவளியாக ஓம் ஜித சங்காய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி எதிலும் பற்றுதல் இல்லாதவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. சங்கஹா அப்படின்னா ஒட்டுதல், பற்றுதல், சேர்க்கை, தொடர்பு, நட்பு, பிரியம், பற்று, இந்த அர்த்தத்தெல்லாம் கொடுக்கும். அப்படி ஒவ்வொரு உயிருக்கும் பற்றுகள் உண்டு, இறைவனுக்கு பற்று கிடையாது. அப்போ இந்த பற்றின் மூலமாக பல துன்பங்களை, பல விதமான பிறப்புகளை எடுத்துகிட்டே இருக்குது இந்த ஜீவன். ஆசாஷா பரமம் துக்கம், நிராசா பரமம் சுகம் அப்படின்னு அந்த ஆசைகள் பற்றுகள் வர வர என்னாகும்னா ஒவ்வொரு பற்றுக்கும் ஒவ்வொரு ஆசைக்கும் இறைவன் பிறப்பை கொடுத்துருவாராம். அதனால்தான் குபேரன் பரமேஸ்வரனோட க்ஷேத்திராடனம் வர்றார். அப்போ பரமேஸ்வரன்கிட்ட சொல்லி விரும்பி கேட்குறார், நான் இந்த க்ஷேத்திரத்தில் இருந்துட்டு வரணும்னு எனக்கு விருப்பப்படுறேன் அப்படின்றார். உடனே ஒரு பிறப்பையே கொடுத்துட்டார். அந்த குபேரனுடைய பிறப்பு தான் பட்டினத்தார். அப்படி அந்த ஒரு ஆசைக்கு ஒரு பிறப்பையே கொடுத்து அதுக்கப்புறம் சுவாமி வர வைப்பார். ஏன்னா சுவாமிக்கிட்ட எந்த விதமான சின்ன பற்றுதலும் இருக்காது, இருக்கக்கூடாது. அதனால்தான் ஆசை அருமின் ஆசை அருமின் ஈசனோடாயினும் ஆசையருமின்னா பாடியிருக்கா. அப்போ இறைவன் பற்றுகளையெல்லாம் நீக்கக்கூடிய தன்மையுடையவர். பாசமாம் பற்று அரித்து பாரிக்கும் ஆரியனே அப்படின்னு சிவபுராணத்தில் வர்ணிப்பார். அப்போ அந்த பற்றுகள் இருந்தால் இறைவனிடத்தில் நெருங்க முடியாது. அப்போ அந்த பற்றுகளையெல்லாம் நம்ம விலக்கிடணும். அப்போ அதனால தான் வள்ளுவர் அழகா சொல்றார், பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. இந்த பற்றுகளெல்லாம் நம்மளை விடணும் அப்படின்னா யார் மேலே பற்று வைக்கணும்னா இறை பற்று வைக்கணும். ஏன்னா அவர் பற்றற்ற பரம்பொருள். அப்போ அந்த தன்மை வரும்பொழுது அந்த இறைவனுடைய அருளானது கிடைத்து இந்த பிறப்புக்கு ஆதாரமான அந்த பற்றுகளெல்லாம் நீங்கிவிடும். அதை தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. அதனால தான் நம்மளுடைய வாழ்க்கையிலே திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடுன்னு சொன்ன பெரியவங்க அந்தந்த வயசில் வரும்பொழுது தான தர்மங்கள் பண்ணணும். அதனால தான் 60 சாந்தியிலனா பார்த்தோன்னா நிறைய தானங்கள், 70 சாந்தியில் தானங்கள், சதாபிஷேகத்தில் தானங்கள், இதெல்லாம் எதுக்காக அப்படின்னா அந்த பொருள் பற்றுகளை எல்லாம் விடணும் அப்படின்றதுக்காக தான். அப்போ இந்த நாமாவளி எதிலும் பற்றுதல் இல்லாத அந்த பரம்பொருளை நம்ம நாடும் பொழுது அந்த சக்தி நமக்கு சித்திக்கும்ன்ற தத்துவார்த்தம் தான் இந்த நாமாவளி. ஓம் ஜித சங்காய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.